ஹாய் வியர்ஸ், போன வீடியோவில் எல்லாம் நான் நந்தினியும் எல்லாத்தையுமே பணிப்பெண் உடை அணிஞ்சிட்டு வரணும்னு சொன்னதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறமேட்டு என்ன நடந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் சந்திரன் அரண்மனைக்கு வராரு. சந்திரன் அரண்மனைக்கு வந்தோடனே எல்லா வீரர்களும் தலை குனிஞ்சு மரியாதை செலுத்துறாங்க. மூராவுக்கு சந்திரன் வர்றது ஒரு அறிகுறி தெரியுற மாதிரி காட்டுறாங்க. சந்திரனை வளர்த்த அம்மா மூராட்ட சந்திரனுக்கும் நந்தனுக்கும் போர் நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் ஒரு பருக்க கூட சாப்பிடல, இந்த தண்ணியை நேச்சி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மூராவும் சந்திரா நந்தனை வதம் செய்யற வரைக்கும் நான் உணவும் சரி தண்ணியும் சரி அருந்த மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்துல சந்திரன் அந்த இடத்துக்கு வராரு. சந்திரன் இந்த இடத்துக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு மூரா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சந்திராவை பார்த்த உடனே பழைய காட்சியை காட்டுறாங்க. சந்திரனை பார்த்த மூராவுக்கு ஆனந்த கண்ணீர் வருது. அந்த இடத்துக்கு வந்த சந்திரன் மூராட்ட நான் வந்துட்டேன், உங்களோட சபதத்தை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூராவை கட்டி போட்டிருந்த சங்கிலியை உடைக்கிறாரு. தந்தையோட மரணத்துக்கும் உங்களோட அவமானத்துக்கும் நான் நந்தனை பழி வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மூராவும் அழுதிட்டே மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இதை பார்த்த சந்திராவை வளர்த்த அம்மா தண்ணியை எடுத்து கொடுத்து, இப்ப நாச்சி உங்களோட விரதத்தை முடிச்சுக்கோங்க, உங்களோட மகன் வந்து மகதத்தை வென்றுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொடுக்குறாங்க. இதை கேட்ட சந்திரனும் தண்ணியை வாங்குறாரு. சந்திரன் தண்ணியை கொடுத்து, அந்த பாவிகளால நீங்க இந்த நிலைக்கு வந்திருக்கீங்க, உங்களை பார்த்து கூட அடையாளம் கண்டுக்க முடியாத மாதிரி நிலைமையில இருக்கு. இதை கேட்ட மூராவும் யாராலையும் விதியை வெல்ல முடியாது, நந்தனோட அழிவுக்காக தான் என்னைய காலம் கைதியா இருந்திருக்கு, என்னைக்காவது என்னோட மகன் வருவான், நந்தனை பழி வாங்குவான் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு மூரா சொல்றாங்க. சந்திரனும் நான் பழி வாங்கிட்டேன் அப்படிங்கிறாரு. இறைவன் என்னோட வேண்டுதல நிறைவேற்றிட்டான் அப்படின்னு மூரா சொல்றாங்க. சந்திரனை வளர்த்த அவங்க அம்மா, இவ்வளவு வருஷம் ஆகியும் உன்னோட நினைவு இல்லாம ஒரு நாள் கூட இருந்ததில்லை. இதை கேட்ட சந்திரனும் நான் மட்டும் மறந்துட்டேனா, உங்களை விட்டு நான் விலகி போனாலும் என்னைக்கும் நான் உங்களை நினைச்சிட்டு தான் இருந்தேன், நீங்க என்னைய பெத்து வளர்க்கலைன்னாலும் நீங்களும் என்னோட தாய் தான் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இந்த தடவை நான் யுத்தத்துல ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னா அது என்னோட ரெண்டு தாய்களோட ஆசீர்வாதத்தினால ஜெயிச்சிருக்கேன். சந்திரனை வளர்த்த அவங்க அப்பா சுயநலத்தினால உங்களை அடையாளம் தெரியாம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன், நீங்க மட்டும் என்னைய chanakiar கூட அனுப்பாம இருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு சந்திரகுப்த மௌரியாவா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சந்திரன் சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிற பணிப்பெண்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, இவங்க என்னோட தாய் தந்தை, இவங்களை அரண்மனைக்கு கூப்பிட்டு போங்க, இவங்களுக்கு எந்த குறைகளும் இல்லாம கவனிச்சுக்கோங்க, இவங்க வருங்கால மகத நாட்டு அரசரோட தாய் தந்தை அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டை காட்டுறாங்க. ஊரா சந்திரனை கூப்பிட்டு நான் உனக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. சாயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மூரா சாயான்னு சொன்ன உடனே சந்திரனும் யார் அதுன்னு பாக்குறாரு. இவ உன்னோட தங்க, இவ பேர் சாயா, இவளும் உன்ன மாதிரி இத்தனை ஆண்டும் பிரிஞ்சிருந்தா, ஆனா விதி இன்னைக்கு இவளை மகத அழைச்சிட்டு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க மூரா. இதை கேட்ட சந்திரனும் சந்தோஷப்படுறாரு, சாயாவும் சந்தோஷப்படுறாங்க. உன்னைய பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீ பெரிய மாவீரன்னு, ஆனா நீ என்னோட சகோதரன் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரனும் இதுக்கு முன்னாடி நான் அனாதையா இருந்தேன், ஆனா இன்னைக்கு என் குடும்பம் கண்ணு முன்னாடி இருக்குது, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதை கேட்ட முறாவும் நீ நம்பிதான் ஆகணும், நம்மளுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிச்சு, உனக்கும் எனக்கும் மட்டும் இல்லை மதத்துக்கும் பாரத நாட்டுக்கும் நல்ல காலம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு மூரா சொல்றாங்க. அங்க ஒரு பணிப்பெண் வந்து chanakiar உங்க எல்லாத்தையுமே சபைக்கு வர சொன்னாரு அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.